கடக ராசி அன்பர்கள் இயற்கையிலேயே அதிர்ஷ்டம் மிக்கவர்கள். பெரிதாக எந்த சொத்தும் இவர்களாக சேர்க்க மாட்டார்கள். ஒன்று பூர்வீக சொத்தாக இருக்கும், இல்லை இவர்களை பெற்ற தாய் தந்தை வாங்கி போட்ட சொத்தாக இருக்கும். நல்லவர்களை விட வல்லவர்களிடம் அதிகம் நட்பு பாராட்டுவார்கள். அந்த வல்லவர்கள் தீயவர்களாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். இவர்களுக்கு இவர்களின் கம்ஃபோர்ட் ஜோன் மிக மிக முக்கியம். அதில் பெற்ற தாய் தந்தையோ இல்லை தனக்கு பிறந்த பிள்ளைகளோ இடையூறு செய்வதை கூட அனுமதிக்க மாட்டார்கள். இந்த கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களின் தாயோ அல்லது தந்தையோ பெரும்பாலும் மிக உயர்ந்த பதவிகளில் இருப்பார்கள். அவர்களின் மூலமாக பல நன்மைகளை அனுபவிப்பார்கள். கடந்த ஆண்டுகளில் ஒரு சில கடக ராசிக்காரர்கள் படிக்காமலேயே இரண்டு டிகிரிகள் கூட வாங்கியிருப்பார்கள். அதிகாரம் மிக்கவர்களிடம் நெருங்கி பழகி நட்பை வளர்க்கும் இவர்கள் அவர்கள் செய்யும் அநீதிகளை கண்டும் காணாமல் இருப்பார்கள். இதன் பின்விளைவாக தான் வளர்த்த வெறிநாய் ஒரு கட்டத்தில் தன்னையும் கடிக்கும் என்பதை போன்ற நிலைமை இவர்களுக்கு ஏற்படும். பிறருக்கு சொந்தமான பெரும்பாலும் இவர்களுடைய நண்பர்களின் கார், பைக் மற்றும் பிற லாகிரி வஸ்துக்கள் இவர்களிடம் சகஜமாக காணப்படும். சங்கோஜமின்றி அதை அனுபவிப்பார்கள். அதன் பின்விளைவாக நண்பர்கள் செய்யும் தவறான செயல்களுக்கு துணை போகும் சூழ்நிலை இவர்களுக்கு உருவாகும். பன்னிரெண்டில் குரு. தாய் தந்தை உடல் ஆரோக்கியத்தை அவசியம் கண்காணிக்க வேண்டும். பெரும்பாலும் இவர்களின் தாய் தந்தை அதிகம் ஊர் சுற்றுபவர்களாக இருப்பார்கள். தந்தையின் உடல்நிலை கெடுவதற்கு அதிகம் வாய்ப்பிருக்கிறது. கடக ராசிக்காரர்களின் மனைவி அடிக்கடி பிறந்த வீட்டுக்கு செல்ல முயற்சிப்பார்கள். அவர்களையும் சற்று கண்காணிப்பது நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரியின் திருமணம் இவர்கள் எடுக்கும் பெருமுயற்சியினால் மட்டுமே நடைபெறும். வெளியே சொல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கடனை இந்த வருடம் கட்டாயம் பைசல் செய்வார்கள். அதற்குண்டான பணவரவு தாராளமாக ஏற்படும். மனைவி வீட்டின் பிரச்சனைகளில் சற்று ஒதுங்கி இருப்பது அதிக நன்மையை தரும். ஒன்பதில் சனி. பணியிடங்களில் அதிக நன்மைகளையும் சலுகைகளையும் தருவார். ஆனால் தந்தையின் உடல்நிலையை சற்று பதம் பார்த்து விடுவார். இந்த வருடம் முழு மனதுடன் முயற்சி செய்தால் உங்களின் சகோதர சகோதரிக்கு நிச்சயமாக திருமணம் செய்து விடலாம். ஆனால் நீங்கள்தான் உங்கள் ஈகோவை விட்டுத்தர வேண்டும். தாய்மாமன் உறவு முறையில் இருக்கும் பிரச்சனையை சரி செய்ய முயற்சிப்பது நல்லது. நியாயம் எவர் பக்கம் என்று சிந்தித்து பார்த்து சமாதானத்திற்கு முயற்சி செய்வது மிகவும் நல்லது. ராகு கேது பெயர்ச்சி. தேக நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். கண்டிப்பாக உங்கள் காதல் விவகாரத்திற்கு உங்கள் தந்தையார் சம்மதிக்க மாட்டார். மேலும் இரண்டு வருடங்கள் பொறுமை காப்பது நலம் தரும்.
சகோதர சகோதரி வகையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரே வீட்டில் இரண்டு கடகராசிகள் இருந்தால் யாராவது ஒருவர் சற்று விலகி இருப்பது உங்களின் தாய் தந்தைக்கு நன்மை பயக்கும். இருபத்தி ஐந்து வயது கூட நிரம்பாத கடகராசி அன்பர்களுக்கு அவர்களின் பெற்றோர் திசை சரியில்லை, பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லை என்பது போன்ற காரணங்களைச் சொல்லி திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்வார்கள். ராகு கொடுத்து கெடுப்பார், ஜாக்கிரதை. சுய சம்பாத்தியம் இல்லாமல் திருமணம் செய்வது காலம் முழுவதும் தன்மானத்திற்கு பெரிய இழுக்கை ஏற்படுத்திவிடும். அறுபது வயதிற்கு மேற்பட்ட வயதான கடகராசி அன்பர்களுக்கு எந்த பிள்ளை உங்களுக்கு சோறு போடுகிறதோ அந்த பிள்ளையின் நன்மையை மட்டுமே சிந்திப்பது நல்லது. நீங்கள் இதுநாள் வரை சொல்லிய பொய்களை ராகு பகவான் சபையில் ஏற்ற காத்திருக்கிறார், ஜாக்கிரதை.